திட்டமிட்ட அராஜகத்தை இப்பொழுது திமுக நிறைவேற்றிட்டு வருது. 55 50 விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று தெரிந்த உடனே வெளிப்படையா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ இப்ப சொல்ற மாதிரி.
49வது பூத்துல பாத்தீங்கன்னா காலையில இருந்து 40 ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டர் ஐடி வச்சு ஓட்டே போடவே இல்லை. ரெண்டே பேரு ஸ்லிப் வச்சு அந்த பேரு வயசு அந்த பேரு
இந்த அக்கா சொன்னதை வந்து கேட்டிங்களா? ஈரோடு கிழக்கு வந்து எலெக்ஷன் நடக்குது. இந்த அக்கா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தான். 40 ஓட்டுங்க, 2 பேர் போட்டிருக்காங்க. கள்ள ஓட்டு முழுக்க முழுக்க. ஓட்டர் ஐடியும் வந்து இல்லை, அவங்க வந்து பூத்து ஸ்லிப்பு எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. 40 ஓட்டு. இவங்களும் போய் வந்து அங்கே ஆஃபீஸர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, தேர்தல் அதிகாரிகிட்ட, இந்த மாதிரி இவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து சொல்கிறோம் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, இவங்க வந்து 40 ஓட்டு வந்து போட்டிருக்காங்க, 2 பேர் வந்து சிடிஜி ஃபுட்டேஜ் வந்து காட்டுங்க அப்படின்னா அதெல்லாம் காட்டாமல் இவங்களை வந்து அச்சுறுத்துறது. அங்கே இருக்க திமுககாரங்க வந்து இதை எப்படி நீ சொல்லலாம், இதை எப்படி நீ பேசலாம், ஏன்னா அவங்க வந்து முகவராக இருந்திருக்காங்க. முகவராக இருக்க போய் தான் இவ்வளோ தூரம் அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. 40 ஓட்டு 2 பேர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதை வந்து இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த திமுக குண்டர்கள்லாம் அங்கேயே வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த செய்தியை வந்து அந்த அக்கா ஊடகத்தில் பேசும்போதே ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காங்க. ரவுடி திமுக இல்லை, கள்ள ஓட்டு திமுக இல்லை, கேடுகட்டத்தனமாக திமுககாரங்க வேலை பார்க்குறாங்க, கேடுகட்டத்தனமாக ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது. அடுத்த இந்த இதை கேளுங்க.
வயசு வச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
நான் உள்ள போய் ஓட்டு போடலான்னு போனேன். உங்களுக்கு ஓட்டு போட்டாச்சு, நீங்க போகலான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பதிலாக வேற யாரோ ஓட்டு உள்ள போட்டாங்க. சைன் எடுத்து காமிக்க சொல்றேன், காமிக்க மாட்டேங்கிறாங்க.
அடுத்து இவங்க ஓட்டு வந்து போடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்களுடைய ஒரிஜினல் ஆதார் அட்டை ப்ளஸ் வந்து பூத்து ஸ்லிப்போடு போகிறாங்க. ஆனால் அங்கே இதில் என்ன சொல்கிறாங்க, வாக்குச்சாவடியில் உங்கள் ஓட்டு ஆல்ரெடி நீங்கள் போட்டு போயிட்டீங்க, ஏங்க நான் ஓட்டே போடலங்க, இப்போ தாங்க ஓட்டு போட வரேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் போட்டு போயிட்டீங்க, உங்களை மாதிரியே ஒரு ஆள் வந்து போட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் கள்ள ஓட்டு. எல்லாரும் வந்து இந்த மாதிரி 40 ஓட்டு சொன்னாங்களே அந்த அக்கா, அதெல்லாம் இப்படி தான் நடந்திருக்குது. அவங்க வந்து ஓட்டு போடுறவங்களுடைய அந்த பூத்து ஸ்லிப் இதெல்லாம் வந்து அவங்க முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களா போய் வந்து கள்ள ஓட்டு போடுறத, அப்புறம் இவங்க வந்து கேட்டாங்கன்னா எப்படி அந்த ஓட்டு எப்படி போட்ட மாதிரி இருக்கும்? அதான் அந்த அக்கா தெளிவாக கேட்குறாங்க, என்னுடைய சைனை கொடுங்க அப்படின்னா அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த இது பண்ணுறவங்க சைன் வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன் சைன் காட்டக்கூடாது? நான் அந்த அக்கா இப்போ தான் வர்றாங்க, இப்போ தான் ஓட்டு போடுறாங்க, அவங்கள்ட்ட ஆதார் ஓட்டு ஐடி இருக்குது, ப்ளஸ் வந்து அந்த பூத்து ஸ்லிப் இருக்குது. அந்த பூத்து ஸ்லிப் இருக்கும்போது ஓட்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, கள்ள ஓட்டு அவ்வளோ தூரம் அராஜகமாக நடக்குது. 40 ஓட்டு 2 பேர் போடுறாங்க அப்படின்னா அது ஒரு பூத்தில், அது இந்த அக்காவுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எத்தனை ஓட்டு வந்து போட்டிருக்காங்களோ, எத்தனை 230 சில்லற ஓட்டு சாவடியிலையும் வாக்குச்சாவடிலையும் வந்து எத்தனை ஓட்டு போட்டிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் என்ன அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து இந்த பூத் ஏஜெண்டாக உட்காருவாங்களே, அவங்கள பூரா மிரட்டியிருக்காங்க. கேவலமான ஒரு வேலை, கேடுகெட்ட வேலையை வந்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி நான் மிரட்டுறது இந்த இதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு அந்த அக்கா பேசும்போது மிரட்டுறது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தான் வந்து போட்டவங்கள பூராமே வந்து எல்லாத்துக்கும் இந்த அக்கா 100% ஏஜென்ட் போட்டிருக்காங்க. அப்படி போட்டவங்கள வந்து மிரட்டி அவங்கள வந்து வரவிடாம பண்ணுறது, வந்தாலும் அவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுத்து நாங்கள் வந்து இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுவோம், நாங்கள் வந்து கேடுகெட்ட செயல் செய்வோம், கள்ள ஓட்டு வந்து போடுவோம், அதை வந்து நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறது. சீதாலட்சுமி அக்கா வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நம்ம வந்து ஜனநாயகபூர்வமாக வந்து மக்களை நம்பி மக்களோட சேவைக்காக நம்ம வந்து களத்தில் நின்று உழைக்கிறோம். அந்த மக்கள் நம்மளுக்காக வந்து ஓட்டு போடுறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக குண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கார ஓட்டை பூராமே வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து டைவர்ட் பண்ணி அவன் போட்டுக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வருவாங்க இல்லையா, அந்த ஓட்டு அவங்க வந்து ஆல்ரெடி வந்து அந்த ஸ்லிப்பெல்லாம் வச்சுட்டு எல்லாம் பண்ணி அவங்க ஓட்டு வந்து வந்தாலும் அவங்க வந்து ஓட்டு போட முடியாத அளவுக்கு இது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து பண்ணக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதி. நாம் தமிழர் கட்சி தோக்க வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த திமுக குண்டர்களை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த அக்கா சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ஓட்டு வந்து கேட்டால் கையெழுத்து காமிக்க மாட்டாங்க அப்படின்னா எதனால கையெழுத்து காமிக்க மாட்டாங்க? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க போய் பூத் ஏஜெண்டாக உட்காந்து அவங்கள மிரட்டுறது, அடாவடித்தனம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேவலமாக இருக்குது. இதை அண்ணன் Seeman அவர்கள் கண்டித்து அறிக்கை கொடுத்து இந்த தேர்தலை வந்து பை எலெக்ஷன் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி தான் அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.